G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். பேசுற வார்த்தையில மட்டும் இல்லை, செய்யற செலவுல கூட சிக்கன நடவடிக்கை கடைபிடிக்கிறவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பெரும் திருப்பம் தரக்கூடிய மாதமாகவே இருக்கும்னு நாம் ஈஸியாக கணிக்கலாம். அதற்கு காரணம் லாபத்துல புதன் உச்சம் பெறது தான், கூட தொழிலதிபதி சூரியனும் இணைந்திருக்கிறது தான். அதனால போன மாசத்தை காட்டிலும் இந்த மாசம் உங்களுடைய மனம் மிகுந்த உற்சாகத்தோட காணப்படும். அதனால நீங்க எடுக்கிற முடிவுகள்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும். அதே நேரம் பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால உங்களுடைய உற்சாகத்துடைய தன்மை அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பமும் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். காரணம், குடும்பத்தில் உள்ள குடும்ப நபர்கள் உங்களுக்கு மகிழ்வை தரக்கூடிய செயல்களில் ஈடுபடுவாங்க. குரு ஏழுல இருக்கிற காரணத்தினால கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். ரெண்டு பேருக்கு மத்தியில புரிதல் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம கணவனுடைய பக்கபலமோ அல்லது மனைவியுடைய பக்கபலமோ உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். தொழில் உத்தியோகம் அப்படின்ற ஒரு நிலையை நீங்க எடுத்து பார்க்கும்போது போன மாசம் உத்தியோகத்துல நிறைய தாமதங்களும் காரிய தடைகளும் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது. அதனால முழுமையா ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்கு ரொம்ப சுத்த வேண்டியதா இருந்தது. இந்த முறை அப்படி கிடையாது. நீங்க தொட்டா காரியம் உடனே துலங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்புல இப்ப கிரகங்கள் இருக்கிறதுனால நீங்க தொட்டீங்கன்னா உடனே முடிஞ்சு போகக்கூடிய லாவகம் உங்ககிட்ட இப்ப ஏற்படும். தொழில் தொழில்ல நிறைய பணம் முடக்கம், நிறைய பண வரவுக்கான தடை, இது எல்லாமே இருந்தது. அதெல்லாம் இந்த மாதம் மாறி உங்களுடைய தொழில் ரொம்ப உற்சாகத்தோட போகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளோட கல்வி நிலைன்னு வரும்போது அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி புத்திரஸ்தானாதிபதியே குரு தான். அந்த குரு உங்களுக்கு கேந்திரம் பெற்று இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய கல்வி நிலை உயர்வு பெற்றே இருக்கும். அது உங்களுக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம தாய் தந்தையோடைய ஆரோக்கிய நிலை மேம்படும். தாயோடைய உடல் ஆரோக்கியம், தந்தையோடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி உங்களுக்கு கவலைகள் அதிகமாக இருந்தது. அந்த கவலைகள் இந்த மாதங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் உங்களுக்கு இந்த மாதம் அடிக்கடி தோன்றும். அது மட்டும் இல்லாம மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். விருச்சிக ராசிக்கு சாதகமான நாட்கள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ஒன்று, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. விருச்சிக ராசிக்கு பாதகமான நாட்கள் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது செப்டம்பர்ல. அக்டோபர் நான்கு, ஐந்து, ஆறு, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு. இந்த பாதகமான நாட்களை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ஜாதகத்துல நல்ல திசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தா இந்த பாதகமான நாட்கள் உங்களை பெருசா பாதிக்காது. அதே கெடுதலான திசாபுத்தி நடந்தால் நீங்க இந்த நாட்கள்ல எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு தான் எடுக்கணும். பண வரவுக்கான நாட்கள் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, அக்டோபர் ரெண்டு, மூணு. சந்திராஷ்டமம் செப்டம்பர் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. இந்த மாதத்துடைய பலன்களை நீங்க மேம்படுத்திக்கிறதுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குருவோட ஜீவசமாதிகளுக்கு போகிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும்.